ஹாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்காதீங்க, குடல் புற்றுநோய் அபாயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இந்த உலகம் இயந்திரமயமான உலகமாக மாறிவிட்டது. இப்போ வந்து கடையில் பார்த்தீங்கன்னா கூட காய்கறி வந்து கட் பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. காய்கறி நறுக்க கூட சோம்பேறித்தனம், நறுக்கிறதுக்கு நேரம் இல்லை. நறுக்கி வச்ச காய்கறி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பேக்கை வாங்கிட்டு வந்து உடனே குழம்பு வைக்கிறாங்க. முந்தி வீட்டில் மசாலா அரைப்போம். இப்போ வந்து சாம்பார் பொடி, புளிக்குழம்பு பொடி, வத்த குழம்பு பொடி அப்படின்னு விற்கிறாங்க. மஞ்சள் வந்து அரைப்போம், இப்போ மஞ்சள் பொடின்னு பாக்கெட் விற்கிறாங்க. மிளகா பொடின்னு சொல்லி பாக்கெட் பண்ணி விற்கிறாங்க. இந்த மாதிரி கடைகளில் வந்து பேக் பண்ணி விற்கிறாங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வந்து சோம்பேறித்தனம் மட்டும் இஞ்சி பூண்டு அரைச்சி உணவில் சேர்ப்பதற்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சு விற்கிற அந்த ப அஞ்சு ரூபா பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். இதை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஹைதராபாத்தில் இரநூறு கிலோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, குடல் புற்றுநோயை உருவாக்குகின்ற டைட்டானியம் டை ஆக்சைடு என்ற ரசாயன பொருள் அதில் அதிக அளவு கலந்துருக்காங்க. அதனால் குடல் புற்றுநோய் அபாயம் உள்ளது. இரநூறு கிலோ பறிமுதல் பண்ணியிருக்காங்க. மற்ற தமிழ்நாட்டிலையும் கூட இந்த கலப்படம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. ஆகவே வியாதியை விலை கொடுத்து வாங்க வேண்டாம். சோம்பேறி படாமல் இஞ்சி பூண்டை அம்மிக்கல்ல மிக்சியில் போட்டு அரைச்சி குழம்பு வைங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்காதீங்க. அதில் வந்து டைட்டானியம் டை ஆக்சைடு என்ற ரசாயனம் கலக்கப்பட்டுள்ளது. அது குடல் புற்றுநோய் வரும். ஆகவே இளைஞர்கள், மகளிர், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரையும் இது பாதிக்கும். அதனால் குடல் புற்றுநோயை தவிர்ப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடலில் வாங்கி கடையில் வாங்கி சமைப்பதை தவிர்ப்போம். நாமாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மிக்சியில் போட்டு அரைச்சி குழம்பு வச்சு பயன்படுத்துவோம்.